யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஆரம்பமாகியது. மனித உரிமைகளை மதித்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், வடக்கு மாகாண ஆளுநர். கோட்டபாயாவை போன்று நடந்து கொள்ளும் அனுர தீர்வு காண்பதில் தடுமாற்றம். இலங்கையின் ராஜதந்திரிக்கு அவுஸ்திரேலியாவின் நீதிமன்றம் விதித்த அபராதம். அதானி நிறுவன திட்டத்துக்கு அனுர தரப்பிலிருந்து வெளிவந்த ஆதரவு. பாராளுமன்ற இணையதளத்தில் மற்றுமொரு உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கம். அரசியலமைப்பு திருத்தத்தின் போது தமிழ் தேசிய கட்சிகள் இணைய வேண்டும், கணேசலிங்கம் அழைப்பு. நாட்டின் தற்போதைய தேங்காய் தட்டுப்பாடு வெளியான காரணம். யாழில் எலிக்காய்ச்சல் ஆபத்து, இலக்கினர்களுக்கு தடுப்பு மருந்து வழங்க ஏற்பாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். மனித உரிமைகளுக்கு மதிப்பளித்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என குறிப்பிட்ட ஆளுநர், மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் அரசு திணைக்களங்கள் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய கிளையின் ஏற்பாட்டில் மனித உரிமைகள் தின நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றது. பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றுகையில் ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தலைமையுரையாற்றிய பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் கைதிகளின் போதான சித்திரவதை தொடர்பிலும் அரச நிறுவனங்களில் இடம்பெறும் பாரபட்சம் தொடர்பிலும் அதிகளவான முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது.
இதன்போது வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் மா பிரதீபன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு திணைக்கள பிரதிநிதிகள், பிரதேச செயலாளர்கள், போலீசார், முப்படைகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உரையாற்றும் போது வைத்தியர் சத்தியமூர்த்தி நடந்து கொண்ட விதம் தொடர்பாகவும் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் இங்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் மின்சார சபை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பிலும் அவர் இதன்போது கருத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விதண்டாவாதமாக கேள்வி கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை வெளியேற்றுமாறு அரசு அதிகாரிகள் கோரியதால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒரு அமளி துமளி ஏற்பட்டது. இதனை அடுத்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலையிட்டு நிலைமையை சுமூகப்படுத்தினார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதனால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கு பற்றிய வைத்திய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் பதில் வழங்கினார். வைத்தியசாலையின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் எவர் செயற்பட்டாலும் அது கடவுளாக இருந்தாலும் தான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் எனவும் இவ்வாறு விரல் நீட்டி கேள்வி எழுப்பக்கூடாது எனவும் சபையிலுள்ள அனைவருக்கும் இதை தெரிவிப்பதாக அவர் சபை முன்னே தெரிவித்துள்ளார்.
போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து என்னுடைய ஆர்டிஹெச்எஸ் கிளிநொச்சியில் தொடங்கி இருபத்தைந்து வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்ல, அது உங்களோட ஆஃபீஸில் இந்த இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களின் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இந்த இடத்திலிருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன்.
மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை, டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இந்த சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தை வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில டியூட்டிகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்கம் சுருக்கமாக ஷார்ட்டாக மட்டும் ஷார்ட்டாக மட்டும்.
இன்னும் தொண்ணூற்றி இரண்டு பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. அவற்றையும் நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
அரிசி இறக்குமதிக்கான வரையறைகளை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நீக்கியுள்ளோம். அதற்காக இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அறுபத்தி ஐந்து ரூபாய் வரியை நீக்க முடியாது. எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் சந்தையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும். அதற்கமைய மீண்டும் அரிசி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
விவசாயத்தையும் நுகர்வோரையும் பாதுகாத்துக் கொண்டு அரிசி பிரச்சினைக்கு தீர்வை காண பல்வேறு தீர்மானங்களை எடுத்தோம். நாட்டில் போதுமான அளவு அரிசி உற்பத்தி இருப்பதாகவே கடந்த காலங்களில் விவசாய திணைக்களம், நெல் கொள்முதல் சபை, நுகர்வோர் அதிகார சபையிடமிருந்து கிடைத்த தரவுகளில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சகல தரவுகளையும் பரிசீலித்தால் மேலதிக நெல் உற்பத்தி நாட்டில் இருக்கிறது. ஆனால் சந்தையில் நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அரிசி ஆலை உரிமையாளர்களை அழைத்து அரிசியை சந்தைக்கு விடுவிக்குமாறு கூறினோம். அதிக லாபத்தை உழைக்க முயற்சிக்க வேண்டாம் என்று கூறினோம். கட்டுப்பாட்டு விலையின் அடிப்படையில் அரிசியை சந்தைக்கு விநியோகித்து வருகிறார்கள். அதேபோன்று அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டுக்கமைய சதோசாவுக்கு நாளாந்தம் முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி விநியோகிக்கப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக பத்து மெட்ரிக் டன் அரிசி பிரதான அரிசி ஆலை உரிமையாளர்களுடனாக சந்தைக்கு விநியோகிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை அரிசி இறக்குமதிக்கான வரையறையை நீக்கியுள்ளோம். அதற்கமைய நாட்டுக்கு அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் அரிசி இருப்பில் இருக்கிறது. நேற்றிலிருந்து துறைமுகத்திலிருந்து அரிசியை விடுவிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருபத்தையாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாகவே எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதில் ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை விலைமனு கோரல் மூலம் நாட்டுக்கு கொண்டு வர தீர்மானித்தோம். பதினைந்து தொடக்கம் இருபதாம் தேதிக்கு இடையில் ஒரு தொகை அரிசியும், இருபது தொடக்கம் இருபத்தி நான்காம் தேதிக்கு இடையில் ஒரு தொகை அரிசியும் கிடைக்கும். இரண்டாவது தொகைக்கான விலைமனு கோரலும் இடம்பெற்றுள்ளது. இருநூற்றி அறுபது ரூபாவுக்கு அரிசி விற்பனை செய்யப்பட்ட போது நெல் மூட்டையின் விலை ஒன்பதாயிரம் தொடக்கம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாவாக இருந்தது. இருப்பினும் அரிசி விலையை அதிகரிக்க நாங்கள் இடமளிக்கவில்லை. அதேபோன்று இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வரி அறவிடப்பட்டது. இந்த வரியை நீக்குமாறு இறக்குமதியாளர்கள் கோரினார்கள். அதற்கும் இடமளிக்கவில்லை. விவசாயிகளின் பாதுகாப்பு கருதியே அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. இதன் காரணமாகவே இருநூற்று அறுபது ரூபாவுக்கு விற்பனையான ஒரு கிலோ நாட்டரிசி விலையை இருநூற்று முப்பது ரூபாய் என்ற அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்திருக்கின்றோம். அந்த சில்லறை விலையிலே அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது கோட்டபய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியுள்ளார்.
கோட்டபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த அனுரகுமார திசாநாயக்க கடும் கண்டனங்களை முன்வைத்தார். ஆனால் இன்று அவரது ஆட்சியில் அதே பிரச்சினை ஏற்பட்டுள்ள போது அவரால் தீர்வு வழங்க முடியாமல் இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மீது மாத்திரமன்றி மேலும் சில அமைச்சர்களது பட்டங்கள் தொடர்பிலும் தற்போது தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்ததைப் போன்று போலியான பட்டதாரிகள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் உள்ளனர். மக்களின் பாரிய ஆணையை பெற்றுள்ள கட்சி என்ற ரீதியில் நாட்டுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உண்டு. அரிசி ஆலை உரிமையாளர்களை அழைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியிருந்த போதிலும் இன்னும் அந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை. கோட்டபய ராஜபக்சவின் அதே நாடகத்தை அல்லவா இவரும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மீண்டும் ஏமாற்றமடைந்துள்ளனரா? தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசை வலியுறுத்துகிறோம் என தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவின் கென்பரா இல்லத்தில் தமது வீட்டு பணிப்பெண் ஒருவரை வாரத்தில் ஏழு நாட்களும் பதினான்கு மணி நேரம் பணியாற்ற செய்தமை மற்றும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு டொலருக்கும் குறைவான ஊதியத்தில் பணி செய்யுமாறு கட்டாயப்படுத்திய இலங்கை ராஜதந்திரிக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் ஒன்று ஒரு லட்சம் டாலர் அபராதம் விதித்துள்ளது.
இந்த அபராதம் ஏற்கனவே குறித்த பணிப்பெண்ணுக்கு வழங்கப்பட்டதாக நிலுவையில் உள்ள ஐநூறாயிரம் டொலர்கள் மற்றும் வட்டிக்கு மேலதிகமாக விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ராஜதந்திரான கிமாலி அருணதிலக ஏற்கனவே அந்த நிலுவை மற்றும் வட்டியை செலுத்த மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. கிமாலி அருணதிலக இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு இடையில் ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கையின் பிரதி உயர்ஸ்தானிகராக பணியாற்றினார். அவர் இரண்டு குழந்தைகளின் தாயான பிரியங்கா தனரத்ன என்பவரை கென்பராவின் தனது வீட்டில் வீட்டு பணியாளராக பணிக்கமர்த்தினார். ஆஸ்திரேலியாவின் சம்பளம் மற்றும் நிபந்தனைகளுக்கு இணங்க அவருக்கு சம்பளம் கொடுப்பதாக உறுதியளித்து அவரை பணிக்கமர்த்தியுள்ளார். எனினும் தாம் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் ஒடுக்கப்பட்டதாகவும் மூன்று வருடங்களாக தினமும் வேலை செய்ததாகவும் சமையலறையில் எண்ணெய் ஊற்றிய நிலையில் மருத்துவமனையில் இரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்றதாகவும் பிரியங்கா தனரத்ன நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். சில வேளைகளில் கிமாலி அருணதிலக பொழுதுபோக்கு விருந்துகளில் ஈடுபடும் போது அதிகாலை ஒரு மணி வரை தாம் பணியாற்ற வேண்டியிருந்ததாக பிரியங்கா குற்றம் சுமத்தியிருந்தார். தனது கடவுச்சீட்டை உயர்ஸ்தானிகர் பெற்றுக்கொண்டதாகவும் நாட்டு வீட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருப்தியான உடை மற்றும் உணவை வழங்கவில்லை என்றும் அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் பணியாற்றிய மூன்று வருடங்களில் ஆயிரக்கணக்கான மணி நேரம் வேலை செய்த போதும் ஒரு மணி நேரத்துக்கு அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைவாகவே சம்பளத்தை கிமாலி பிரியங்கா வழங்கியுள்ளதாக அவரது சட்டத்தரணிகள் கணக்கிட்டனர். இந்த நிலையில் நீதிபதி வழங்கிய தீர்ப்பில் தனரத்ன மீதான தனது அதிகாரத்தை கிமாலி அத்துமீறல் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் அதானி நிறுவனம் இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் தனது செயற்பாடுகளை ஆரம்பிப்பது மிகவும் முக்கியமானது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தை அவதானிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பதாகவும் துறைமுக அதிகார சபைக்கு பங்கு கிடைக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தை தனியார் மயமாக்கும் திட்டம் எதுவும் இல்லை, ஆனால் தனியார் துறையுடன் இணைந்து துறைமுக அபிவிருத்திகளை செயற்படுத்துவோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற இணையதளத்தில் ஆளுங்கட்சியின் மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது.
நீதியமைச்சரும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹர்ஷன நாணயக்காரவின் பெயரின் முன்னால் எழுதப்பட்டிருந்த கலாநிதி என்ற பட்டம் தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது. அவைத்தலைவர் காரியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் தகவலின் அடிப்படையில் பாராளுமன்ற இணையதளத்தில் அமைச்சர் ஹர்ஷனவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் போடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் அமைச்சர் தனிப்பட்ட ரீதியில் கலாநிதி பட்டம் தொடர்பில் கடிதம் வழங்கி இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பாராளுமன்ற இணையதளத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் சரியான முறையில் எழுதப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள பூரண ஆய்வு நடாத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையதளத்தில் பிழையாக எழுதப்பட்டிருந்த சில விவரங்கள் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிய அரசியலமைப்பு திருத்தத்தின் போது தமிழ் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவது என்பது அவசியமானது என பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தும் கட்சிகள் தம்மிடையே ஒரு புரிதலை ஏற்படுத்தி இந்த விடயம் தொடர்பில் தெளிவான ஒரு கொள்கையை முன்வைக்க வேண்டும் என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அது தமிழ் மக்கள் பேரவையினால் முன்வைக்கப்பட்ட வரைவு நடைமுறைப்படுத்துவது என்பது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் கூட்டத்தன்மையிலும் தென்னிலங்கையின் பெரும்பான்மையாக உள்ள கட்சிகள் இலக்கிலுமே சார்ந்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் போதியளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் போதியளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய வள கூட்டு தாபனம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரையில் பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜானக ராஜகருணா தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டார். இவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட எரிபொருள் கப்பல் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமானது அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தமான யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனத்தினால் கடந்த இரண்டாம் தேதி தெரிவிக்கப்பட்ட எரிபொருள் கப்பல் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு வருடத்தின் முதல் சில மாதங்களில் நிலவிய கடுமையான வெப்பமான வானிலையே பிரதான காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த விடயத்தை ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்த நாட்டின் வருடாந்தம் பயிரிடப்படும் தென்னை மரக்கன்றுகளின் எண்ணிக்கை சுமார் எழுபது லட்சம் வரை குறைந்துள்ளதும் இதற்கு காரணமாக அமைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறுகிய காலத்துக்குள் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்படுவதென்றால் குரங்குகளின் எண்ணிக்கையில் உடனடி அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படியொரு உடனடி அதிகரிப்பு இல்லை என்பது தெளிவாகின்றது. ஆனால் இந்த விலங்குகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்புள்ளது. மார்ச் முதல் ஜூன் வரை நாட்டில் அதிக வெப்பநிலை உயர்வு மற்றும் தேங்காய் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. தென்னை மரத்துக்கு உகந்த வெப்பநிலை இருபத்தேழு தொடக்கம் இருபத்தெட்டு சென்டிகிரேட் வெப்பநிலையாகும். ஆனால் முப்பத்து மூன்று சென்டிகிரேட்டுக்கு மேல் செல்லும் போது தென்னை மரங்களின் மகரந்த சேர்க்கை குறைந்து காய்க்கும் தன்மை குறைகிறது. உலகிலேயே அதிக தேங்காய் பாவனையை கொண்ட நாடாக இலங்கை திகழ்வதாக ஒரு வருடத்துக்கு நூற்று பதினான்கு தேங்காய்களை ஒருவர் உட்கொள்வதாக சிரேஷ்ட பேராசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தேங்காய் தட்டுப்பாட்டை குறைப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார விளக்கம் அளித்துள்ளார்.
எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களான விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இந்நோய்க்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஊடக அறிக்கை மூலம் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவிவரும் ஒருவிதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இக்காய்ச்சல் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் முப்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இக்காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு இறப்புகள் பதிவாகியுள்ளன. நோயாளர்களிடமிருந்து கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது மேற்படி காய்ச்சல் எலிக்காய்ச்சலாக கருதி சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த காய்ச்சல் தற்போது பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒருநாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசு வைத்தியசாலையை நாடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்விடயம் சம்பந்தமாக சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதேச செயலாளர்களின் உதவியுடன் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.